இந்தியன் ஆர்மியில் பார்த்தீங்கன்னா வார் இல்லாத டைமில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிவிலியன் அவார்டு வந்து அசோக் சக்ரா. அந்த விருது அவரோட அவரோட உயிர் தியாகத்துக்காக மத்திய அரசாங்கம் கொடுக்கப்பட்டது.
ம்.
இப்போ இந்த சாய் பல்லவி டீசரில் கூட பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் கையில் அவங்க அவார்டு வாங்கினால அந்த அசோக் சக்ரா அவார்டு தான்.
அவார்டு வாங்குற மாதிரி காட்டுறாங்க.
முகுந்த் வரதராஜனோட ஃபாதர் பேசின இன்டர்வியூல சொல்லும்போது அவர் இன்னொரு இது சொல்லியிருந்தார். முகுந்துக்கு வந்து அந்த ஒரிஜினல் அந்த பழைய அமரன், கார்த்திக் நடித்த அமரன் படத்தை வந்து வெத்தலை போட்ட சோக்குல பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த படம் டைட்டில் வந்து அவரோட பயோபிக்கே வந்தது வந்து நிஜமாலே ரொம்ப பெருமையா இருக்கு. வழக்கமா ஒரு மாட்டியர் ஒரு ஹஸ்பண்ட் இறந்துட்டா ஒரு சோகமா இருக்காங்க. This woman was full of love. அவங்க ஹஸ்பண்டோட ஒரு தியாகத்தை அவ்வளோ இப்போ பெருமையாக நினைச்சிருக்காங்க.
ம்.
அது சொல்லும்போது தான் சொல்லுவாங்க, நான் என்னோட சாரம் முக்கியம் இல்லை, அவரோட தியாகம் இப்போ நாட்டுக்கு அதுதான் முக்கியம். சிவகார்த்திகேயன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விகடன் அவார்ட்ஸ்ல பேசும்போது நீங்களும் சாய் பல்லவி நடிக்கிறீங்க, டான்ஸ் இது இருக்கும் கிட்ட டான்ஸில் எதுவுமே இந்த படத்துல இருக்காது. அப்பயே ஒரு ஹிண்ட் கொடுத்தது சம்திங் ஸ்பெஷல் ஒர்க் மூவின்னு.
F T P Tamil வணக்கம் வம்சி.
ம் ம்
இப்போ அந்த அமரன் டீசர் வந்து, அதாவது முக்கியமாக அந்த சாய் பல்லவி வச்சு ஒரு ப்ரோமோ ஒரு டீசர் ஒன்று ரிலீஸ் ஆனிச்சு.
ம்
ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டீசராக பார்க்கும்போது பார்த்தா ஒரு மாதிரி ப்ரீஸி, ஒரு ரொமான்டிக் அந்த மாதிரி ஒரு டீசராக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அதில் ஒரு எமோஷன்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ ஆனால் இது வந்து நிறைய பேர் கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது ஒரு ரியல் லைஃப் முகுந்த் வரதராஜன் அவர்கள் லிட்டரன் அவரோட ரியல் லைஃப் ஸ்டோரி தான் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களோட ஒய்ஃபோட கேரக்டர் தான் வந்து இவங்க போர்ட்ரே பண்ணி நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை இந்த அமரன் அந்த சாய் பல்லவி கேரக்டர் அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அமரன் வந்து அவங்க ஒரு ராஜ்குமார் பெரியசாமி ஏழு மாதம் முன்னாடி இந்த அந்த டீசர் வரும்போதே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அந்த டீசர் இது முகுந்த் வரதராஜனோட பயோபிக் தான் அதுன்னு.
ம். ம்.
அந்த அதில் முகுந்த் வரத வரதராஜன் கேரக்டர்ல வந்து ச சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு.
ம்.
ஸோ முகுந்த் வரதராஜன்றது ஒரு ஒரு மார்ட்டியர் ஒரு சோல்ஜர்.
ம். ம்.
அதாவது இந்தியன் ஆர்மியில் பார்த்தீங்கன்னா வார் இல்லாத டைமில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிவிலியன் அவார்டு வந்து அசோக் சக்ரா. அந்த விருது அவரோட அவரோட உயிர் தியாகத்துக்காக மத்திய அரசாங்கம் கொடுக்கப்பட்டது.
ம்.
இப்போ இந்த சாய் பல்லவி டீசரில் கூட பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் கையில் அவங்க அவார்டு வாங்கினால அந்த அசோக் சக்ரா அவார்டு தான்.
அவார்டு வாங்குற மாதிரி காட்டுறாங்க.
ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட்டு அவங்க ஏழு மாதம் முன்னாடி வந்த ட்ரெ ட்ரெய்லர்லேயே வந்து என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிவகார்த்திகேயன் அந்த காஷ்மீரில் நடக்கிற இன்சிடென்ட்ஸ் பற்றி தான் அம்மா இருந்துச்சு.
ம். ம். ஆம்.
அப்போயே நிறைய பேருக்கு வந்து ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சுன்னா சாய் பல்லவி எங்கேயுமே இந்த டீசரில் இல்லை, சாய் பல்லவி என்ன உண்மையை நடிச்சிருக்காங்களா இல்லையான்னு. இன்ஃபேக்ட் அவர் டேரக்டர் ராஜ்குமார் பெரியசாமியோட இன்டர்வியூ செவன் மந்த்ஸில் முன்னாடி கொடுத்த இன்டர்வியூவில் வந்து அவங்க ரொம்ப சூஸியாக பார்த்து பார்த்து ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணுறாங்க. அவங்க தெரியும் சாய் பல்லவி ரொம்ப படம்லாம் பண்ணுற டைப் கிடையாது.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும் சாய் பல்லவிக்கு இந்த ரோல் படத்துல எப்படிதான் ரோல்ன்ற மாதிரி பார்க்கும்போது தான் இந்த டே இந்த டீசர் வந்து எல்லாருமே ரொம்பவே ஒரு ஒரு ப்ரீஸியாக ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டீசராக
ஆமாம். ஆமா, அதான் நல்லா எமோஷன்ஸாக இருந்தது.
ஒரு ஜேர்னி ஆஃப் உமன். ஒரு ஜஸ்ட் ஒரு நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் சிரிச்சுட்டே, ஹஸ்பண்டோட சிரிச்சுட்டே அவரோட கான்வெகேஷன் மாதிரி நடக்கும் அந்த ஓடிஏல. அவங்க ஒரு ட்ரைனிங் முடிச்சு வெளில போகும்போது அதுலேருந்து சிரிச்சுட்டே அந்த எல்லோ க்ரீன் சுடிதாரில் சிரிச்சுட்டே மூ இருக்கு அந்த ஃபேஸ்க்கும் அந்த கன்க்ளூஷனில் "I'm long distance relationship with my with my love" அப்படின்னு சொல்லி- சொல்லும்போது அவங்க அப்போ இருக்க ஸ்மைலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்லையும் she has matured woman.
Forever.
அது நிறைய பேர் இந்த டீசரில் பார்த்து அவங்க சொல்கிற பாயிண்ட் என்னன்னா, அவங்க வந்து அவங்க அவங்க ட்ரெயின் கங்க அஹ், முகுந்தன் முகுந்தன் அவங்க ட்ரைனிங்ல பாராட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து லெப்டினன்ட் முகுந்தன் கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவாங்க, கேப்டன் முகுந்தன் கங்க்ராச்சுலேஷன், அப்புறம் major Mukund congratulation. So the woman has travelled with this person for some time. So அது அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து சூப்பராகவே இந்த அஹ், இந்த- இந்த டீசர் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ராஜ்குமார் பெரியசாமியோட இன்டர்வியூவிலே வந்து the making of அமரன் வந்து என்னன்னா, இது இது ஒரு புக்கில் ஃபர்ஸ்ட், சாரி, அந்த புக்கோட நேம் கரெக்டாக தெரியல வரேன், அந்த புக்கில் ஃபர்ஸ்ட் பார்த்து தான் இப்படி ஒரு கேரக்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் அவங்க ரியல் லைஃப் இந்து வரத இந்து ரெபேக்கா வர்கீஸை மீட் மீட் பண்ணி அவங்க பேசும்போது அந்த கேரக்டரில் அவங்களோட போல்ட்னஸ், அவங்க ஸ்ட்ரா- அதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் கொஞ்சம் இது ஒரு இது ஆக்ஷன் கம் ரொமான்ஸாக கொஞ்சம் எடுக்கணும், it's more than action, இந்த படத்தை எடுக்கணும் அப்படின்னு அப்புறம் அவர் டிசைட் பண்ணி. இன்ஃபேக்ட் நிறைய பேர் ந- எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த இன்டர்வியூ பார்த்த, இந்த ப்ரோமோல இந்த இன்டர்வியூ பார்த்த வந்து எனக்கு ஞாபகம். நானே அந்த இன்டர்வியூ ஒரு டென் இயர்ஸ் ஒரு கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் பார்த்துருக்கேன் நான் என்டிடிவியில்.
ம்.
ஒரு ஒரு ம- வழக்கமா ஒரு மார்ட்டியர் ஒரு ஹஸ்பண்ட் இறந்துட்டா ஒரு சோகமா கிளம்ப, this woman was full of love. அவங்க ஹஸ்பண்டோட ஒரு தியாகத்தை அவ்வளோ இப்போ பெருமையாக நினச்சிருக்காங்க.
ம்.
அது சொல்லும்போது தான் சொல்லுவாங்க, நான் என்னோட சாரம் முக்கியம் இல்லை, அவரோட தியாகம் இப்போ நாட்டுக்கு அதுதான் முக்கியம்.
ம்.
அவ்வளோ அந்த ஃபேஸில் கான்ஃபிடன்ஸ், என்னோட ஆஹ், தன்னோட லைஃப் இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஃபீல் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்க ஒரு உமன், அதுதான் பொர்ட்ரே பண்ணுங்க. அந்த கேரக்டர் அப்படியே இதில் காமிச்சிருக்காங்க.
ம்.
இன்ஃபேக்ட் இந்த படத்துல வர ஜேர்னியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முகுந்த் வரதராஜன் வந்து அவங்க அவரை அந்த டெத்தே வந்து ஒரு ஒரு காஷ்மீர்ல நடந்த ஒரு சிவிலியன் மிலிட்டன்ட் ஆப்ரேஷன், ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷனை போய் பார்க்கும் காப்பாற்றும் போது ஆஹ், ஒரு சீஃப் டெரரிஸ்ட் ஒன்று தப்பிக்க தப்பிக்கிறாரு. அந்த டெரரிஸ்ட்டை கொன்னுட்டு தன்னோட அவர் அந்த ப்ராசஸ்ல இவர் இறக்குறாரு.
ம் ம் ம்
இன்ஃபேக்ட் இவர் வந்து புல்லட்டோட ச- சண்டை போட்டார். ஸோ அந்த மாதிரி பிரேவரி, அந்த பிரேவரியை செரிஷ் பண்ண அந்த ஃபேமிலியே ஒரு ஆஹ், ஒரு நம்ம ஏதோ ஒரு பண்ணணும், நம்ம பையனுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி இந்த டேரக்டர் கிட்ட அந்த கதை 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 சொல்லி, இதுக்கு நாங்கள் காப்பிரைட்ல எதுவும் கேட்க மாட்டோம், நீங்க படம் பண்ணுங்க அப்படியா அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி அந்த படம் ப- படம் தான் இது.
ம்
அஹ், ஒரு நிஜமாலே ஒரு பியூட்டிஃபுல் லவ் ஸ்டோரியாக தான் இருக்கும், apart from that action scenes. அதுதான் அதில் தெரியுது. சாய் பல்லவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியல, சரி, அவங்க பண்ண நிறைய கேரக்டர் சீசன்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லவ்வர் இறந்துருவாங்க. அவங்க லவ் பண்ண ஒரு பர்சன் இறந்துருவாங்க. இவங்க அவங்க நினைச்சிட்டே உயிர் வாழ்ற அந்த மாதிரி கேரக்டர் தான்.
ம்
ஷாம் சிங்கராயில் அப்படி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ப தெலுங்கு பட படத்தை விராட்ட படம் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இதுலேயும் அந்த மாதிரி கேரக்டர்ன்றதை வந்து ஸோ அந்த ரோல் கரெக்டாக செட் செட் ஆயிருக்கு.
ம்
ப்ளஸ் இது வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு விகடன் அவார்ட்ஸில் பேசும்போது நீங்களும் சாய் பல்லவி நடிக்கிறீங்க, டான்ஸ் இது இருக்கும் கிட்ட டான்ஸில் எதுவுமே இந்த படத்தில் இருக்காது, அப்பயே ஒரு ஹிண்ட் கொடுத்தது சம்திங் ஸ்பெஷல் ஒர்க் மூவின்னு. அதுதான் இப்போ இந்த ட்ரெய்லரில் எமோஷ்னல் லவ், ஒரு ஒரு நிஜ நிஜத்தில் இருக்க ஒரு பர்சன் வந்து இவங்க காட்டிருக்காங்க.
இந்த மோர் ஆஃப் எமோஷ்னலான ஒரு படமாக இருக்கும். லவ். ம்
In fact this person is very much around. நான் இன்ஃபேக்ட் நான் சொன்ன அப்புறம் வந்து இந்து ரெபேக்கா வர்கீஸோட ஃபேஸ்புக் பேஜே நான் இப்போ எடுத்து பார்த்தேன். அவங்க வந்து அந்த அமரன் இந்த டீசருக்கு இல்லை, அந்த ஃபர்ஸ்ட் அமரன் அந்த டீசருக்கு வந்து எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் இருந்து பத்து வருஷம் ஆச்சு, this is my இது, இந்த படத்தை நான் ஒரு பெருமையோடு பார்க்குறேன்.
ம்
உள்ளுக்குள்ள கன்ஃபார்ம் கண்டிப்பாக வருத்தம் இருந்தாலும் எங்கள் எல்லா loved ones he's left cherish பண்ண moment he's left all the loved ones for the worthy cause.
ஒரு செரிஷான செரிஷ் பண்ணுறதுக்கான நான் memories. ம்
She திரும்ப திரும்ப அதை அதை அதையே ஷேர் பண்ணேன். ஒரு ந ஒரு நல்ல நோபல் காஸ்ட்டாக விட்டு போயிருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்ஃபேக்ட் அந்த டைமில் வந்து அப் முகுந்த் வரதராஜனோட ஃபாதர் வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு ஒரு இன்டர்வியூவில்.
ம் ம் ம்
அதை விட அவர் சொல்லியிருக்காரு, when he died she was only thirty one. நான் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, you have age by side இருக்குன்னா, இல்லை நான் வந்து என்ன பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிங்கிள் உமன் மதராக தன்னோட பொண்ணை வளர்த்து in in his memory. In fact அவங்க ஃபேஸ்புக் டைம்ல பார்க்கும்போது இந்த முகுந்த் வரதராஜனோட இருந்த ஃபோட்டோஸ் நிறைய ஷேர் பண்ணேன். In his memory she is living.
ம் ம்
So இந்த மாதிரி ஒரு பர்சன், அப்புறம் அந்த மாதிரி ஒரு மாட்டியான ஒரு சோல்ஜர். ஸோ இந்த ரெண்டு பேரோடைய கதையை தான் ராஜ்குமார் பெரியசாமி பிரசன்ட் பண்ணியிருக்காரு.
ம்
ஒரு பெரிய கேப், ரங்கூனே ரொம்ப பிடிச்ச படம், ஒரு பெரிய கேப்க்கு அப்புறம் இந்த படம் பண்ணுறாரு. ஸோ பெரிய அளவுக்கு ரீச் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ ஓவராலாக அந்த டீசர், ரெண்டு டீசரும், சிவகார்த்திகேயனோட டீசர், அதுக்கப்புறம் வந்து சாய்பல்லவி டீசர் பார்க்கும்போது பார்த்தா ஃபர்ஸ்ட் சிவகார்த்திகேயன் டீசர் வந்து ஒரு உள்ள ஒரு மிலிட்டரி ஆப்ரேஷன் மிஷன், ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சாய் பல்லவி தான் வந்து ஒரு ஃபீல் குட் ரொமான்டிக், ஒரு எமோஷனல் அந்த மாதிரி இருந்தது. அமரன்கிற மூவி வந்து ஒரு நல்ல ஒரு பயோபிக்கா, ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பயோபிக் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பயோபிக்கா இருக்கும் அப்படிங்கிறத நம்புறோம் நம்ம.
இல்லை இல்லை பயோபிக்ஸ் அதை தாண்டி நம்ம தமிழ் சினிமா வந்து இந்த மிலிட்ரி பேஸ்ட் ஃபிலிம்ஸ் வந்து வர்றது ரொம்ப கஷ்டம்.
ம் ரொம்ப கம்மி.
நம்ம ஹீரோ வந்து மிலிட்ரியில இருக்கிற மாதிரி இருந்தால் மேக்ஸிமம் மிலிட்ரியில இருக்கிற நபர் வந்து இங்கே ஊருக்குள்ள வந்து எதை பிரச்சனை ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த துப்பாக்கி மாதிரி கதைகள் இருக்கும்போது அங்கேயே நடக்கிற ஒரு கதையை சாக்ரிஃபைஸ் யாரும் பேசல.
இந்த துப்பாக்கி துப்பாக்கி மாதிரி
அது இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து அப்போ எடுத்து பே பேசுறது வந்து பெரிய விஷயம். இன்ஃபேக்ட் அந்த ராஜ்குமார் பெரியசாமி வந்து அவரே சிவகார்த்திகேயன் எப்படி நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி சிவகார்த்திகேயனை அக்செப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் ஒரு விஜய் மாதிரி ஒரு ஃபுல்லாக கமர்ஷியல் ஃபிலிம்ஸாக பண்ணிட்டு இருக்காரு, வந்து எப்படி இந்த மாதிரி இந்த கதையை பண்ண அக்செப்ட் பண்ணாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் நம்பினார் சிவகார்த்திகேயன். Because Rajkumar பெரியசாமியும் அந்த நெல்சன் மாதிரி விஜய் டிவியில் ஒர்க் பண்ண ஒரு பர்சன் தான்.
ம்
இன்ஃபேக்ட் சிவகார்த்திகேயன் ரீசனாக சொல்லுங்க, அவங்க வந்து ராஜ் ராஜ்குமார் பெரியசாமி தான் உங்களில் யார் அடுத்த பிரபுதேவாவோட டேரக்டரு, அதுல வந்து கண்டஸ்டன்ட் தான் சாய் பல்லவி.
ம் சாய் பல்லவி.
ஸோ நானும் அந்த அதில் ராஜ் ப- பழக்கம். அதுக்கப்புறம் நான் கோயம்புத்தூர்ல இருந்த இவெண்ட்டை வந்து இவர் டேரக்டராக இருந்திருக்காரு, நான் கோர்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் டிவியில் மூணு பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஸோ இல்லை ஒரு லாங் ட்ராவல் இருக்கு.
ஆஹ் அவர் அதான் அவரே சொல்றாரு, எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும், ரெண்டு பேரையும் தெரியும். அப்போ சொன்னேன், சிவகார்த்திகேயன் மோரோவர் அவரோட ஃபாதர் இறந்தது அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆன் டியூட்டியில் ஏதோ ஒரு, ஸோ அதனால சிவகார்த்திகேயன் பண்ணணும்னு சிவகார்த்திகேயன் வந்து இந்த படத்தை நடிக்கிறதை அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் சார் சொல்லும்போது கமல்ஹாசன் வந்து அவரே ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ம் ம்
ஏன்னா அவர் வந்து கமல்ஹாசன் வந்து நம்ம நியூ நியூ ஃபேஸை போடலாம், எக்ஸ் எக்ஸிஸ்டிங் ஹீரோஸ் யாரை இந்த கதையை பெருசாக பண்ணோம் அவரே டவுட் பண்ணார்.
ம்
பட் சிவகார்த்திகேயன் ஒரு யூஸ்வலாக கமர்ஷியல் லைனில் பண்ண பண்ணிட்டு இருந்த ஜானர் தாண்டி இது புது ஜானரை எடுத்தது வந்து இதுவே புதுசாக இருக்குது, கன்ஃபார்மாக இது பண்ணலாம் அப்படின்ற எடுத்து பண்ணார். இன்ஃபேக்ட் நான் முகுந்த் வரதராஜனோட ஃபாதர் பேசுகிற இன்டர்வியூ சொல்லும்போது அவர் இன்னொரு இது சொல்லியிருந்தார். ஆஹ் உ- முகுந்துக்கு வந்து அந்த ஒரிஜினல் அந்த பழைய அமரன், கார்த்திக் நடிச்ச அமரன் படத்தை வந்து வெத்தலை போட்ட சோக்குல பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அந்த படம் டைட்டில் வந்து அவரோட பயோபிக்கே வந்தது வந்து நிஜமாலே ரொம்ப பெருமையா இருக்கு. Something it's destined to be destined to be இதுதான் இருக்கும் அப்படின்றது ஒரு கண்டிப்பா அது ஒரு பெரிய ட்ரிபியூட்டா இருக்கும்.
எல்லாமே ஒரு கனெக்ட் இருக்கு மாதிரி இருக்கு.
நிறைய பேர் வந்து சினிமா சர்க்கிள்ஸ் நிறைய பேர் இந்த படத்தை பத்தி நிறைய இந்த மேக்கிங் அந்த கதை தெரிஞ்சவங்க ஓரளவுக்கு ஆஹ் இது இந்த படம் நல்லா வந்திருக்கும் அப்படின்னு பாராட்டியிருக்காங்க.
ம்
ஸோ டெஃபினட்டா இது ஒரு பெரிய ஒரு ட்ரிபியூட், மோர் தென் ட்ரிபியூட், ஒரு நல்ல ஒரு எல் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு மூவியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ட்ரிபியூட்டாக. ம்
தமிழ்ல இந்த மாதிரி ஒரு ஜானர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
சரி வம்சி, நான் பொறுத்து பார்ப்போம். ஏன்னா வந்து அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது படம். கண்டிப்பாக இந்த படம் வந்து உண்மையிலே மனசு ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வெற்றி பெறணும்னு நம்புகிறோம். தொடர்ந்து பார்ப்போம் வம்சி. வணக்கம்.